இணையத்தின் வழியாக இதயத்தோடு சங்கமித்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் செங்கை தமிழின் வணக்கங்கள். டேய், இதுக்கெல்லாமாடா தூக்கில் போடுவீங்க? அப்படி தான் இருக்குது இந்த கதையும். இதோ படத்தில் பார்க்குறீங்கள, வெள்ளை பண்ணி மாதிரி கொழு கொழுன்னு பால் வடிகிற முகத்தோடு இருக்கிற கோமாளி இவர் தான் வடகொரியா அதிரசம் சாரி அதிபர் kim jong un. உலகத்திலேயே மர்மமான கொடூரமான நாடுனா அது வடகொரியா. இந்த புகழுரையெல்லாம் வடகொரியா அதிரசத்தையே சாரும். இங்கே சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை தானா. வடகொரியாவில் மக்கள் சிரிக்கக்கூடாதுன்ற செய்தியை நம்ம கேட்டால் நமக்கு தான் சிரிப்பு வரும். இந்த நாட்டில் இன்டர்நெட் வசதி கிடையாதான். நிறைய வீடுகளில் டிவியும் இருக்காதான். அப்படி டிவி இருந்தாலும் அதில் மூணு சேனல் மட்டும்தான் ஒளிபரப்பப்படுமா. அதுலேயும் kim jong un அவருடைய நாட்டுக்கு கொடுக்கும் உரைகளும் அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளும் மட்டும்தான் ஒளிபரப்புவாங்களாம். இதனாலேயே இந்த மர்ம தேசத்தில் என்னதான் நடக்குதுன்னு தெரியாமல் மர்மமாகவே இருக்குது. ஆண்டுதோறும் கிம் ஜாங் உன்னோட தந்தையோட நினைவு தினம் பத்து நாட்கள் அனுசரிக்கப்படுமா. அந்த நாட்களில் வடகொரியர்கள் எல்லாருமே சோகத்தில் தான் மூழ்கி இருக்கணுன்றது கிம் ஜாங் உன்னுடைய உத்தரவு. தப்பி தவறி கூட அன்னைக்கு சிரிச்சிடக்கூடாது. இதை விட கொடூரமான விஷயம் என்னன்னா, பத்து நாளில் யாராவது இறந்தா கூட அழுக கூட கூடாதான். மீறி அழுதா உடனே சொர்க்கத்துக்கு டிக்கெட் போட்டு மேலகம் அனுப்பிடுவாங்க. சரி, இவனுங்க பொழுதுபோக்குக்கு என்னதான் பண்றாங்கன்னு நினைச்சா அந்த நாட்டு மக்கள் நோ கமெண்ட், சிம்பிளி வேஸ்ட், அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்கன்னு மனசுலயே குமுறிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு மக்கள் தனக்கு விருப்பமான எந்த ஒரு கடவுளையும் வழிபட அனுமதி கிடையாதாம். தங்களை நாத்திக நாடுன்னு காட்டிக்கிறாங்களாம். அவங்களுக்கு கிம் ஜாங் உன் மட்டும்தான் கடவுளாம். இந்த பன்னி மூஞ்சி வாயனை பார்த்தா கடவுள் மாதிரியா இருக்குங்க. ஒரு குடும்பம் பைபிள் வச்சிருந்த ஒரே காரணத்துக்காக ரெண்டு வயசு குழந்தை உட்பட தாய் தந்தை மூன்று பேரையும் தூக்கில் போட்டிருக்கான் இந்த அரக்கன். இவனையெல்லாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஹிட்லர்னு சொன்னா கூட தப்பாகாது. வடகொரியாக்காரங்க தென்கொரியாவிலிருந்து திருட்டு சீடி கடத்தி வருவாங்களாம். இப்படி கடத்தி வந்த சீடியை யாருக்கும் தெரியாம வீட்லயே போட்டு பார்த்துட்டு ஒன்றும் தெரியாத பச்சை புள்ள மாதிரி இருந்துக்குவாங்களாம். அப்படி தெரிஞ்சு மாட்டிக்கிட்டா எமன் எரும மாடு எடுத்துக்கிட்டு பாசக்கயிறை போடுற மாதிரி உடனே தூக்குதானா. சில மாசங்களுக்கு முன்னாடி பன்னெண்டு வயசு ரெண்டு சின்ன பசங்களை திருட்டு சீடி கேஸ்ல தூக்கில் போட்டிருக்கு வடகொரியா. வடகொரியாவில் இணையதள வசதி இல்லாத போதும் இராணுவத்தில் சில உயர் அதிகாரிகளுக்கு மட்டும் இன்டர்நெட் வசதி கொடுத்துருக்காங்களாம். ஆனால் அவங்க இன்டர்நெட்டில் என்ன தான் தேடுறாங்கன்றதை கூட ஒரு குரூப் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குமா. இந்த சமயத்தில் தான் உயர் அதிகாரி ஒருத்தர் கிம் ஜாங் உன்னை பற்றி இன்டர்நெட்டில் தேடியிருக்காரு. அதையும் வாட்ச் பண்ண குரூப் போட்டு கொடுக்க அவரோட கண்ணில் ஃபயர் பற்றிக்கிட்டு எரிஞ்சு என்னை பற்றி நீ எப்படி தேடலான்ட்டு அந்த அதிகாரியை துப்பாக்கியாலேயே சுட்டு மரண தண்டனையும் நிறைவேற்றிருக்காரு. இந்தியாவில் நம்ம சந்திக்கும் பிரச்சனைலாம் ஜுஜுபி. வடகொரியாவை பற்றி கேள்விப்படும் போது ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல. கடவுளே, என்னை இந்தியாவில் படைச்சதுக்கு நன்றி. இன்னைக்கு நான் செய்கிற தப்புக்கெல்லாம் மன்னிச்சிரு. அதுக்காக அடுத்த ஜென்மத்தில் பழி வாங்குறேன்னு என்னை அந்த வடகொரியாவில் மட்டும் பிறக்க வச்சிடாத.